வந்திருக்கேன். என்னுடைய பேர் இளையராஜா. என் முப்பத்தி நாலு வயது ஆகுதுயா. எனக்கு இரண்டு பெண் குழந்தை உண்டு. ஆண் குழந்தை வேண்டும்ட்டு ரெண்டு ஆண் குழந்தை வேணும்ன்ட்டு ரெண்டு வருஷம் சஷ்டி விரதம் இருக்கிறேன்யா.
ஆ
அது வேண்டிட்டு தான் இருக்கிறேன். ஆனால் இப்போது அதை கேட்கறதுக்கு போய் நான் முருகர்கிட்ட அவ்வளோ வேண்டின்னு இருந்தேன்.
ஆ
அது அதை கேட்டு நான் முருகர்கிட்ட போனேன்யா. அதுக்கு மேலே எனக்கு பணம் கஷ்டம் நிறைய கொடுத்துருக்காரு. எனக்கு வேண்டான்னு சொல்கிறாரா இல்லை வேணும்னு சொல்கிறாரான்னு தெரியலையே. எனக்கு
கேட்க முடியாது. இப்போ என்ன உங்களுக்கு குழந்தை வேணும் அவ்வளோதானே?
குழந்தை வேணும் ஏன் ஆமாய்யா.
அதை கேட்டு நில்லுங்க. என்ன அதுக்குள்ளெல்லாம் ஆராய்ச்சி பண்ணக்கூடாது.
ஆ ஆராய்ச்சி பண்ணலையா? அந்த க போய் கேட்டது போக எனக்கு இந்த கஷ்டத்தை நிறைய கொடுத்துருக்காரு, அதுக்காக கேட்குறியா?
அது அது இயல்பில் வந்திருக்கும். கஷ்டத்தையெல்லாம் கடவுள் கொடுக்க மாட்டார். நான் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் காலையிலேருந்து கத்தி கத்தி. அது முன்னாடி ஜென்மங்களில் நம்ம செஞ்சது.
அது அது தெரியும். சரி
இறைவன் எப்பவும் யாருக்கும் கஷ்டம் கொடுக்க மாட்டான்.
சரி
இயற்கை கொடுக்கு, இயற்கை சுழற்சி கொடுக்கு, அந்த அது என்ன அந்த சிஸ்டம் கொடுக்கு. செஞ்சதை நம்மட்டு திருப்பி அதை கொடுக்கணும் பிரபஞ்சம். புரியுதா?
சரிங்க.
இறைவன் கொடுக்க மாட்டார். செஞ்சதை செய்யணும்ல. பந்தை கொண்டு சோத்துல அடித்தா திருப்பி ரிட்டன் அடிக்க தானே செய்யும். அதுதான் விதி, அதான் கர்மா. நல்லது செஞ்சால் நல்ல விஷயங்கள் வரும், கெட்டது செஞ்சால் கெட்ட விஷயங்கள் வருமே தவிர கடவுள் எப்பவும் காப்பாற்றி விடத்தான் பார்ப்பார்.
நல்லது.
அதுக்கு தான் அவரை வணங்கி நீங்கள் இப்படி இடங்கள்ல வந்து வணங்கி நிற்கல.
ஆ
அதில் இருந்து சரி இப்படி வா டெக்னிக்கல் சொல்லி கொடுக்காங்க, அப்போ நீ இன்னும் கொஞ்சம் புண்ணியம் செய்யி அப்படிங்கிற பாவம் ஓடி போயிடும்.
ஆ
அது ரொம்ப விஷயங்கள் இருக்குது. இப்போ அகத்திய பெருமான்கிட்ட வந்து அந்த குழந்தை வாரம் கேட்டு நில்லுங்க. மனைவி எங்கே?
வீட்டில் இருக்காங்க குழந்தை.
சரி ரைட்டு. பேர்
இளையராஜா. இளையராஜா.
இளையராஜா. யூடியூப் சேனலை பார்க்கணும்.
ஆ பார்த்துருக்கேன்.
என்ன என்ன வேலை வாக்கிய?
நெசவு தொழில்.
சரி ரைட்டு. உங்களுக்கு தெரிஞ்சவங்களா?
ஆ தெரியும்,
சரி, அவருக்கு தெரியும் எல்லா விஷயமும், அவர்கிட்ட கேட்டுக்கோங்க.
அவர் தெரியும்.
ஓம் அகதி சாய நம.
அருள் சுப ஆசி நிகழ்வுகள் தொடர்ச்சியாய் நடந்தேறி வருகின்ற அற்புத சற்சங்க பெருவிழாவில் அனுக்கிரக நிலையது அமர்ந்திருந்து ஆசி வழங்கும் அற்புத வேளைதனில் உயர்கணங்கள் வழங்குகின்ற ஆகம நிலைகள், அகத்தியன் வழங்கும் ஆகம நிலைகளுக்குள்ளிருந்து உயர்கணங்கள் வழங்குகின்ற ஆகம நிலைகளோடு வலம் வரும் வினைநிலை தீர்க்கும் ஆசி நிலைகளில் வரிசை நிலையில் வந்து நின்று பாக்கியமது மழலை பாக்கியமது சந்தான பாக்கியமது வேண்டி நிற்கும் வேலைதனில் வேண்டி நின்றதால் அல்லல் வந்தடைந்தது என்று கூறும் சபை தொடர்பாளனே சீடனது நற்சொல் கேட்டு வந்தமர்ந்து சற்சங்க பெருவிழாவில் அமர்ந்து வினவுகின்ற சபை தொடர்பாளனே சீடனே உரைக்கின்றோம். அகத்தியன் சித்தன் உரைத்தவாறு இறைவன் கொடுப்பதை, இறைவன் வழங்குவதை எவரால் தடுக்க இயலும்? இறைவன் வழங்குவதை தடுக்கின்ற ஆற்றல் அவரவர் கர்மவினைக்கு மட்டும்தான் இருக்கின்றதென்று அகத்தியன் உரைக்கின்றோம். அக்கர்மவினையை தடுக்கின்ற ஆற்றல் உனக்குள் இருக்கின்றது. உம் ஆற்றலின் மூலம் இறை சபையினுடைய சரணாகதி கொள்ளும் ஆற்றலின் மூலம் நீர் கர்ம வினைதனை வேறறுக்கின்ற பொழுது வந்தடையும் உம்மை சுபநிலை, அருள்நிலை, குலநிலை விரிவடையும் அற்புதமான நிலையும் உமை வந்தடையும் என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம். தடைநிலைகள் அல்ல, தடைநிலைகள் என்பது ஜென்ம ஜென்ம காலங்களால் ஏற்படுகின்ற வினை நிலைகளினுடைய இருப்புடைமை நிலையால் வருகின்ற நிலையே அன்றி அது நிரந்தர தடையல்ல. தடைக்கு தடை போடும் நிகழ்வுதனை வழங்கும் சபைக்கு அற்புதமாய் முழுமதி பெருநாள் அன்று, நல் முழுமதி பெருநாள் அன்று சபை நாடி வந்தமர் நிலை கொண்டு ஜென்ம கோமாதா பூஜை கண்டு உயர் சபையாம் உத்தம தவசபையாம் சிவசபையாம் அச்சபைதனில் நடைபெறும் அபிடேக நிகழ்வு கண்டு சற்சங்க பெருவிழாவில் அமர்ந்து ஆசிகள் பெற்றுச் செல்ல இக்கணமதில் திருநீரும் வேளும் பெற்றுச் செல்ல உன்னிலை உரைத்த நிலை மாறி நிற்கும், உரைத்த நிலை மாறி நிற்கும் அகத்தியன் கூறும் நிலை உயர்ந்து நிற்கும் என்று ஆசிகள் வழங்கி சிவமகா வாலை சித்தனின் தவ பேராற்றல் அமர்ந்திருக்கும் பாதாள கங்கா நதிநீரினுடைய அருள் நிலை தவழும் அற்புதமான ஆற்றல் கொண்ட ஆசிகளை அகத்தியன் வழங்கி மகிழ்கின்றோம்.